Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த யூடியூப் சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்புறம் டெக்னாலஜி பற்றின எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லார் வாழ்க்கையிலையும் வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபீவரோ இல்லை ஏதாவது ஒரு தலைவலினாலும் நம்ம உடனே போயிட்டு மா medical இல் மாத்திரை தான் வாங்குவோம். அப்படி இல்லைனாலும் ஒரு சில பேரை வந்து எனக்கே வந்து சில சஜஷன்லாம் தெரியும், நான் வந்து மாத்திரை நானே வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அதிக பிரசங்கித்தனமாக வந்து சில மாத்திரை எல்லாமே வந்துட்டு சஜஸ்டும் பண்ணுறாங்க. அப்படி நம்ம வாங்குகிற அந்த tablet டோட பின்னாடி பக்கம் வந்து அந்த மாத்திரையோட அட்டையில் வந்து ரெட் கலரில் கோடு போட்டிருப்பாங்க. இந்த மாத்திரையோட அட்டையில் இருக்க அந்த சிவப்பு கோடு வந்துட்டு என்னென்னு தெரியாமே சில பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது எதனால் வந்து இது போட்டிருக்காங்க, இது எதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுது அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மாத்திரைகளை வாங்கும்போது அதன் அட்டையில் உள்ள சிவப்பு நிற கோடு வந்து இருக்கிறது வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆஸ் யூஸ்வல் வந்து சில மாத்திரைகள் இருக்கும். இந்த சிவப்பு நிற கோடு இருக்குது என்ன அர்த்தம்னு வந்து முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. அது என்ன ஆகும்னா, பார்ப்பதற்கு சிறிய கோடாக இருந்தாலும் அட்டைக்குள்ளே இருக்கும் மாத்திரைகளை பற்றின ஒரு முக்கியமான செய்தி வந்துட்டு இது வந்து மேலே பார்த்தோன்னா நமக்கு வந்து தெரியும். ஏன் அப்படின்னா இந்த மாத்திரை வந்து த அதிகமாக நம்ம வந்து சாப்பிடவும் கூடாதுன்னு சொல்லுறாங்க. மாத்திரை அட்டைகளில் சிவப்பு கோடு ஒரு முக்கியத்துவத்தை வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக இந்த விஷயத்தை நான் வந்து வீடியோவாக போடுறேன். அதன் ஒரு பகுதியாக வந்துட்டு நம்ம வாங்கும் மாத்திரை அட்டையில் ஒரு சிவப்பு கோடு இருந்ததுன்னா அந்த மாத்திரைகள் வந்து மருத்துவர்களோட பரிந்துரை இல்லாமல் வாங்கவோ உட்கொள்ளவோ கூடாது அப்படிங்கிறது தான் வந்து அந்த redcode அர்த்தம். அதாவது ஒரு மாத்திரை அட்டை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு redcode போட்டிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல், அதாவது டாக்டரோட சஜஷன் இல்லாமல் அந்த மாத்திரையை நம்ம வந்து வாங்கக்கூடாது. அந்த வந்து எந்த அளவுக்கு உட்கொள்ளணும் அப்படிங்கிறது டாக்டரோட சஜஷனுக்கு கேட்டு தான் வந்து அந்த மாத்திரையை நம்ம வந்து சாப்பிட்ணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது வந்து இப்போது சுகாதாரத்துறையில் இருக்க மருத்துவர் வந்து இதை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா சில பேர் வந்து இப்போ தலைவலின்னு கூட வாங்குறாங்க அப்படின்னா அதை வந்துட்டு ஆஸ் யூஸ்வலாக டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமே வந்துட்டு அவங்க வந்து வாங்கி முடி சாப்பிட்றாங்க. பொதுவாக வந்து ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகளில் தான் வந்து இது இதே இது மாதிரி சிவப்பு கோடுகள் வந்து போட்டிருப்பாங்க. மருத்துவர் பரிந்துரைத்த அளவு மட்டும்தான் மாத்திரைகள் நம்ம வந்து சாப்பிடணும். உங்களுக்கு தேவைப்பட்ட போதெல்லாம் நீங்களே போய் இந்த மாத்திரைகளை ம ம medical ஷாப்பில் வந்து வாங்கவே கூடாது. இதோடு இல்லாமல் ஆன்டி மைக்ரோபியல் ரெஸ் ரெசிடென்ஸ் குறித்து மக்களிடம் வந்து விழிப்புணர்வை அறிமுகப்படுத்தும் நோக்கில் வந்து சிவப்பு கோடு பிரச்சாரம் என்ற திட்டத்தை வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சுகாதார அமைச்சகத்தில் வந்துட்டு இதை வந்து முன்னெடுத்திருக்காங்க. மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நாமே சுயமாக மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி இது பிரச்சார திட்டமாக நோக்கமாக வச்சுருக்காங்க.
எந்த ஒரு நோய்க்குமே வந்து நாமே மருந்து எடுத்துக்கொள்வதில் வந்து சில சமயங்கள் வந்து உயிருக்கே ஆபத்தாக வரும். இந்த மாதிரி மாத்திரைகளை நீங்கள் வந்து பார்க்கும்போது, அதாவது சில அறிகுறிகளை வைத்து நமக்கு வந்திருப்பது இந்த நோய் தான் அப்படின்னு நாமளே நினச்சி கொண்டு அதை குணப்படுத்த நாமே வந்து மருந்தகத்தில் போய் மருந்துகளை வாங்கி சாப்பிடுவதனால தான் சு வந்து சுய மருத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். இதனால் மருத்துவருக்கு கொடுக்க வேண்டிய கட்டணத்தை வேண்டுமானால் மிச்சப்படுத்தலாம். தவிர இப்படி செய்வதனால உங்களுக்கு வந்து ஒரு நோய் வந்து குறைய போதில்ல. சுய மருத்துவம் காரணமாக தவறான மருந்துகளை சாப்பிடுவது வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. நமக்கு இந்த நோய் தான் வந்துள்ளது அப்படின்னு மருத்துவ உதவி இல்லாமல் யாராலும் தன்னிச்சையாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. மேலும் இது போல் நாமே மருந்துகள் எடுத்துக்கொள்வதனால முறையான மருத்துவ சிகிச்சை இல்லாமல் நிறையா பேர் வந்து இறந்தும் போயிருக்காங்க. இனிமேல் வந்து நீங்கள் மாத்திரை வாங்கினீங்க அப்படின்னா சில மாத்திரைகளில் வந்து இந்த redcode இருக்காது, அதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக், அதாவது அந்த redcode இருக்க மருந்து எல்லாமே நம்ம வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் அளவை தாண்டி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உயிருக்கே வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறையில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி மா டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் சஜஷன் கேட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களோட பாடிக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வீடியோ வரும். Thank you friends.